காலிஸ்தான் ஆதரவாளர் ஜக்மீத் சிங்கிற்கு பாடம் புகட்டிய கனடா மக்கள் புறமுதுகு காட்டி மரண அடி கொடுத்து ஓட வைத்திருக்கும் சுவாரஸ்யம். கனடா நாட்டின் பொது தேர்தல் முடிவுகள் வெளியாகின. அதில் லிபரல் கட்சி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இதற்கிடையே ட்ரூடோ காலத்தில் கிங் மேக்கராக இருந்த ஜக்மீத் சிங் என்ற காலிஸ்தான் ஆதரவாளர் படுதோல்வி அடைந்திருக்கிறார். ஜக்மீத் சிங்கின் தோல்வி இந்தியா கனடா உறவுக்கு எவ்வளவு முக்கியம் பார்க்கலாம். கனடாவில் கடந்த சில காலமாகவே அரசியல் குழப்பம் நிலவி வந்த நிலையில் ட்ரூடோ சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து பிரதமராக பதவியேற்ற மார்க் கார்னி நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்தார். அங்கு வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. சில தொகுதிகளில் இன்னும் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் மொத்தம் 343 சீட்களில் லிபரல் கட்சி 168 இடங்களில் வெல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சி 144 இடங்களையும் பெலோயில் சாம்பிளி கட்சி 24 இடங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. அதே நேரம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜக்மீத் சிங் இதில் படுதோல்வி அடைந்தார். அவரது தோல்வியும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. காலிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட ஜக்மீத் சிங் கனடாவின் புதிய ஜனநாயக கட்சிக்கு தலைமை தாங்கினார். கடந்த ட்ரூடோ ஆட்சியில் கிங் மேக்கராக இருந்த ஜக்மீத் சிங் இந்தியா மீது பல குற்றச்சாட்டுகளை கூறி வந்தார். குறிப்பாக கனடாவில் கொல்லப்பட்ட காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் தொடர்ந்து கூறி வந்தார். இந்தியா கனடா இடையே உறவு மோசமாக இவரும் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் அவரது கட்சி இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அங்கு இவரது புதிய ஜனநாயக கட்சியால் வெறும் 7 இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்திருக்கிறது. அவ்வளவு ஏன், ஜக்மீத் சிங்கால் தனது சொந்த தொகுதியில் கூட வெல்ல முடியவில்லை. பர்னபி சென்ட்ரல் என்ற தொகுதியில் போட்டியிட்ட ஜக்மீத் சிங்கிற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டியிருக்கிறார்கள். சொந்த தொகுதியிலும் தோல்வி. கடந்த தேர்தலில் எம்பியாக வென்ற ஜக்மீத் இந்த முறை 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆளும் லிபரல் கட்சியின் வேட் சாங் 42% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் ஜேம்ஸ் யான் 38.7% வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஜக்மீத் சிங் வெறும் 18.1% வாக்குகளை மட்டுமே பெற்று 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். கனடா சட்டப்படி ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற குறைந்தது 12 இடங்களில் வென்றிருக்க வேண்டும். இவரது புதிய ஜனநாயக கட்சி 7 இடங்களில் மட்டுமே வென்றிருப்பதால் தேசிய கட்சி என்ற அந்தஸ்தை இழந்துள்ளது. அதே நேரம் இவரது கனடாவில் காலிஸ்தான் ஆதரவு காலியாகிவிட்டதையே குறிக்கிறது. மேலும் இந்தியாவுக்கும் முக்கியமானதாக இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ட்ரூடோ அரசில் கூட்டணியில் இருந்து கொண்டு ஜக்மீத் சிங் பல்வேறு குடைச்சல்களை கொடுத்தார். தற்போது அவரது கட்சி படுதோல்வி அடைந்திருக்கும் நிலையில் அவரால் எதுவுமே செய்ய முடியாது. இதன் மூலம் இந்தியா கனடா உறவு மீண்டும் சீராகும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம்.